வணக்கம் என் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். அதாவதுங்க, இப்போ என்னைய பிளாக்மெயில் பண்ணுறதா நினச்சி தனக்குத்தானே மண்ணள்ளி போட்டுக்கிற அந்த சுமிங்கிறவ, சுமியை பற்றி தான் நான் பேச போகிறேன். நான் தான் வேணான்னு சொல்லி ஒதுங்கி வந்துட்டேன்ல. தீபாவளி கொண்டாடுறதுக்கும் உங்கள் வீட்டுக்கு வரலன்ட்டேன். பட்டாசு வாங்கிட்டு வந்த பட்டாசை என் மகன்கிட்ட எப்படி கொடுத்து அவங்கள கொண்டாட வைக்கணுங்கிறது எனக்கு தெரியும். என் வேலையை பார்த்துட்டு நான் ஒதுங்கிட்டேன்னா ஒதுங்கினவனை ஒதுங்கின மாதிரி விட்டுறணும். தேவையில்லாமல் வீடியோக்கள்லையும் லைவ்லையும் உட்காந்துக்கிட்டு வசப்படுறது என்னமோ. இவ புதுசாக ஒரு பொருளையை கிளப்பி விட்றா இந்த சுமிங்கிறவ. என்னன்னா, என்னுடைய அரை நிர்வாண படம் அது வந்து சூர்யா கிட்ட இருக்குதான். அதை வச்சுக்கிட்டு அவள் பிளாக்மெயில் பண்ணிட்டு தான் நான் வந்து அவளை விட்டு போகாமல் இருக்கேன்னா, அதை வந்து ரெண்டு மூணு பேர்கிட்ட அவள் சொல்லி வாட்ஸ்அப்லேயும் அனுப்பி விட்டு அதை டெலீட்டும் பண்ணிட்டாளாம். யார்? சூர்யா வந்து என்னைய வந்து போதையில் இருக்கும்போது போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து யாருக்கோ சென்ட் பண்ணி அதை வந்து பார்த்த உடனே டெலீட் பண்ணிட்டாங்களாம். யார் அவங்க? இவ வந்து டெலீட் கொடுத்துட்டாங்களாம். அதனால் இவளுக்கு அதை ஒருத்தவங்க அனுப்புனாங்களாம். அனுப்புனதை பார்த்துட்டு டக்குன்னு அவங்க டெலீட் பண்ணிட்டாங்களாம். அதனால் நான் வந்து கைலியோடு கிடக்கிறேன்னா, டவுசர் கூட போடலையா, அப்படியே படுத்திருக்கேன்னா, எனது உறுப்புகள் அந்தரங்க உறுப்புகள் எல்லாமே வந்து பப்ளிக்காக தெரியுதான். அதை போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு தான் இவ வந்து என்னை மிரட்டுறாளாம். யார்? சூர்யாங்கிறவ. இதில் வந்து நான் ஒரு சொ ஒன்று சொல்லவா, அந்த அளவுக்கு வந்து நான் சுயநினைவு இல்லாமல் போதை தலைக்கேற அப்படி வந்து இந்த ஒரு சில பேர் சொல்லுவாங்கல்ல, குடிச்சிட்டு உங்கள் புருஷன் வந்து சாக்கடைக்குள்ளே உளுந்து கிடந்தாரு, நாங்கள் தான் பார்த்து தூக்கிட்டு வந்து வீட்டில் சேர்த்தோம், உங்கள் புருஷன் வந்து போதையில் போய் வண்டியை தொலைச்சிட்டு வந்துட்டாரு, அடிபட்டு கிடக்கிறாரு, நாங்கள் தான் தூக்கிட்டு வந்தோம். அந்த மாதிரி கேவலமான ஒரு தரங்கெட்ட ஒரு போதையில் வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு குடிகாரன் நான் கிடையாது. நான் வந்து சாப்பிட்டாலுமே ஒரு அளவாக லிமிட்டாக சாப்பிடுவேன். அதையுமே சாப்பிடக்கூடாது. நான் சொல்கிறது ஒரே வார்த்தை என்னென்னா, நான் எனக்கு அது பிடிக்காது. சரி, ஏதோ இவ கூட இருக்கிறதுனால அப்பப்போ அதை வந்து சும்மா ஊறுகாய் மாதிரி தொட்டு பார்ப்பேனே தவிர, எனக்கு தெரியும் என்னுடைய நிதானம், இவ்வளோ தான் சாப்பிடணும், இவ்வளோ தான் சாப்பிடக்கூடாதுன்னு. என்னைய யார் வீடியோ எடுக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியும். சூர்யா வந்து என்னை வந்து அந்த மாதிரி வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணி தான் என்கிட்ட வந்து வீடு வாங்கணும், பண வசூல் ஆடணும், இல்லை வந்து அவளுக்கு சொத்து சேர்க்கணுங்கிற அவசியம் மயிரே கிடையாது. நீ சொல்கிறது எல்லாத்தையுமே வந்து குருட்டுத்தனமாக நான் நம்பிட்டு போகிறதுக்கு நான் ஆளும் கிடையாது. உன் பிளான் என்ன இப்போ? என்னடா அது, நம்ம கூட எப்பயும் வந்து என்ன தான் சொன்னாலும் நம்ம வீட்டுக்கு வருவார், நல்லது பொழுது வாங்கி கொடுப்பாரு. இப்போ என்னடான்னா சுத்தமாக நம்மளை வெறுத்துட்டாரு, வீட்டுக்கும் வரமாட்டேங்கிறாரு, தீபாவளிக்கு வீட்டுக்கு வரமாட்டாராம். அப்போ இவர் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு? அப்போ அவளை பற்றி எதையாவது ஒன்று நம்ம கொளுத்தி போடுவோம், இல்லை பொருத்தி போடுவோம். அப்பயாவது இவர் திருந்தி நம்ம பக்கம் வர்றாரா அப்படின்னு சொல்லி பார்ப்போம் அப்படிங்கிறதான புது பிளான் தான் இந்த அமனக்கட்டை அந்த அரை நிர்வாண போஸ்ட் இருக்குன்னு சொல்கிற ஒரு செயல். என்னையை பொறுத்த வரைக்கும் நான் அதான் சொல்லுவேன். உனக்கு சரியான பொம்பளையாக இருந்தால் நான் உனக்கு சவால் விடுறேன். அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்தை நீ மீடியா முன்னாலேயோ நீ பப்ளிக்காகவே போடு, அதை பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. எவனும் அதை பார்க்குறதுக்கும் மாட்டேன். என்னைய பார்த்து என்ன ஆக போகுது சொல்லு? மிரண்டு போய் மந்திரிக்கணும் அவனுக்கு நாலு நாளைக்கு. அந்த அளவுக்கு தான் இருக்கும் என் வீடியோ. அப்படியே போட்டாலும் நான் கவலைப்பட போகிறதும் கிடையாது. நீ தைரியமான ஆளாக இருந்தால் அப்படி ஒரு வீடியோவை போடு, உனக்கு ஒரு சவால் விடுறேன். அதுக்கப்புறம் அவள் எப்படி என்ன பாடுபடுறாங்கிறத நான் பார்க்குறேன். ரெண்டாவது அவளோ அவளை விட்டு விலகி வர்றேன். இது எதுக்கு அவளை போய் நம்ம போய் துன்புறுத்த போகிறதும் இல்லை, ஒன்றும் பண்ண போகிறதும் இல்லை. இது சப்போஸ் வந்து நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் நடந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. இது முழுக்க முழுக்க சுமியோடைய சதித்திட்டம். இப்படி வந்து உன்னுடைய வீடியோ வச்சுக்கிட்டு அவள் மிரட்டுறா, உனக்கு தெரியாமல் எடுத்து வச்சிருக்கா, உன் சுயநினைவு இல்லாமன்னு சொல்லி சொன்னால் நான் வந்து இவ கூட சண்டை போட்டுட்டு அப்படியா நீ பண்ணேன்னு சொல்லி நான் விலகி வருவேனா? அதுக்காக இவ பண்ணுற பிளானு. இப்பயும் சொல்கிறேன், அந்த மாதிரி ஏதாவது வீடியோ இருந்தால் ஓப்பனாகவே எடுத்து இந்தா இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு மாத்திரம் கூட வாட்ஸ்அப் பண்ணு, நான் பார்க்குறேன். சப்போஸ் இவ எடுத்தது உண்மையாக இருந்தால் உடனே விலகி வர தயார், நான் குடும்பத்தோடு இணைய தயார். அப்படி உள்ளதை நீ போட வேண்டியதானே? ஏன் வர்றா வர்றான் பூச்சாண்டி ரயில் வண்டியிலங்கிற மாதிரி இந்தா வருது அந்தா வருதுன்னு சொல்லி எதுக்கு நீ மிரட்டுற? எதுக்கு நீ வந்து என்னை வந்து வேற மாதிரி கொண்டுட்டு போகிற உன் பாதையை? ஒரே வார்த்தை கேட்குறேன், உனக்கு வந்து நீ ஏன் இந்த அந்த சுகைலுங்கிறவன் கூட போய் சேர்ந்தியோ, அவன் அவனுக்கு சப்போர்ட் பண்ணியோ, அவனை வந்து நம்ம குடும்பத்தில் இல்லாதவனை குடும்பமாக நீ நினச்சியோ, அதனால தான் உன்னைய விட்டு நான் விலகுனேனே தவிர நான் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்லவும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லவும் இல்லை. இப்பயும் என் மனசில் உங்களுக்குன்னு சொல்லி, உங்களுக்குன்னா உனக்கு கிடையாது. நேற்று கூட அவன் என்னை திட்டுனான், என்ன நீ அவள் இவ்வளோ தூரம் பேசி வச்சிருக்கா, அவளுக்கு போய் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நாளைக்கு செத்தா என்னை தூக்கி போடுறதுக்கு இவன் தான் இருக்கா அவன் தான் இருக்கா, அதுக்காகத்தான் நான் என் குடும்பத்தை என்ன பார்த்துக்கிட்டு இருக்கேன், அவளும் எங்கே போவா, பாவம் பாவம் அவளும் த தனிமையில் வந்து அவள் வந்து அப்படி சைக்கோ மாதிரி மாறிட்டா, அவள் வந்து இந்த மாதிரி செயல்கள்லாம் செய்கிறதுக்கு காரணம் நீ இல்லாமல் உன் குடும்பம் இல்லாமல் இருக்கிறதுலாம் கிடையாது, அவளுக்கு அவள் வந்து தனிமையை விரும்ப பழகிட்டான். இதே ஒன்றும் இல்லை, என் குடும்பம் பேரே பிள்ளையன்னு சொல்லி இவ இருக்கிறதுக்கு என்ன, ஒரு வீடுல குடும்பம் மூணாக பிரிஞ்சு போய் கிடக்கணும்னு அவசியம் என்ன? எல்லாம் ஒன்றா ஒட்டுக்கு இருக்க வேண்டியது தானே. எதுக்காக இவ தனியாக வந்தா? இவளுக்கு அவங்க இருந்தால் தொந்தரவு, என் பேரே இருந்தால் தொந்தரவு, என் மயங்க இருந்தால் தொந்தரவு, அதனால இவ சுதந்திரமாக வாழணுங்கிறதுக்காக இந்த வேலை தண்டை பண்ணா. இப்போ ப்ராக்டிக்கலாகவே ஒரு விஷயம் பேசுவோமே, சூர்யா இருக்கா, ஒரு காலத்தில் ஏதோ அவளை அறியாமல் தன்னுடைய குழந்தைகளுக்காகவும் தன்னுடைய வாழ்வாதாரத்துக்காகவும் தான் வீட்டுக்காரர் சரியில்லைங்கிற காரணத்துக்காகவும் ஏதோ ஒரு தப்பை பண்ணிட்டா. அதுக்கப்புறம் நான் அவள் வாழ்க்கைக்குள்ளே நுழைஞ்சேன், நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக போனோம், என் குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இவளையும் நான் பார்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் என்னாச்சு, நாளடைவில் சுமியோடைய செயல்பாடுகள் எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அவள் செ செஞ்சது, அவள் இப்பயே மீடியாவுக்குள்ளே என்னென்னமோ அட்டூழியங்கள்லாம் நடக்குது, நீங்களே பார்த்தீங்க. அவளை பற்றின படங்கள் அது இது வந்தது, அதையுமே நான் எவ்வளவோ என்னென்னமோ சொல்லி சமாளித்தேன் ஒரு காலத்தில். இப்பயுமே நான் பேசும்போது வார்த்தைகளை ஒன்று ஒன்றையும் கவனமாக தான் விட்றேன். யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரிலாம் நான் பேசலை. எதனால் உன்னைய விட்டு நான் முழுசாக விலகி வந்தேன்? இப்பயுமே வந்து நம்ம குடும்பமாக தான் இருந்தோம். இங்கே இருந்தாலுமே நாங்கள் உங்கள் வீட்டுக்கு வருவேன், நம்ம வீட்டுக்கு வருவேன், வேணும் வேணுங்கிறத வாங்கி கொடுத்துக்கிட்டு இருந்தேன். சமைக்கிறதுக்கு சாப்பாட்டுக்கு எல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். என்னைக்கு இந்த சுகைலுங்கிற நீ பேராபத்தில் போய் அந்த புதக்குழியில் போய் சிக்கினியோ அதுக்கப்புறம் தான் முழுசாக உன்னைய விட்டு நான் விலக ஆரம்பித்தேன். நீ யார் பேச்சுக்கு நீ கட்டுப்படுற? யாராவது ஒரு ஆளையாவது மதிக்க கற்றுக்கிறணும். நான் சொல்கிறேன், இது மல வலைதளம் மீடியாவுக்குள்ளே நீ எப்படி பேசணுமோ அப்படி பேசு. கண்டவனையும் கூப்பிட்டு வந்துக்கிட்டு காதல் பண்ணாத. இதில் வந்து இவ இவளுடைய நியாயத்தை எப்படி தெரியுமா சொல்கிறா? நேற்று கூட கேள்விப்பட்டேன், அவள் லைவில் அவள் பேசுனதை எனக்கு கட் பண்ணி அனுப்புனாங்க. இவளை வந்து யாரோ ஒரு சகோதரி வந்து என்ன சொல்லியிருக்காங்க, ஏம்மா உனக்கு தான் பேரே இருக்கேன், பிள்ளைங்க இருக்குது, எதுக்கு உன் குடும்பமாக நீ இருக்க வேண்டியதானே? இந்த வயசில் உனக்கு வந்து சுகைலுங்கிறவன் தேவையா? ஏன் உனக்கு இந்த கள்ளக்காதல் தேவையா? இதுக்காக எதுக்குமா வந்து அந்த அண்ணனையும் பகைச்சிக்கிட்டு குடும்பமாக வாழாமல் உன் பிள்ளைகளையும் தனியாக போய் விட்டுட்டு பேரனையும் பார்க்காம இருபத்தி நாலு மணி நேரமாக அவன் மோகத்தில் தெரியுறேன்னு சொல்லி ஒரு பிள்ளை நல்ல கேள்வி தான் கேட்டுச்சு கமெண்டில். அதுக்கு இவ என்ன தெரியுமா சொல்கிற, இந்த கேள்வியெல்லாம் போய் உங்கள் நொன்னைங்கிட்ட கேளுங்க, உங்கள் நொன்னே எப்படி இருக்கிறாரு, அவ ஒரு அவர் ஒரு கூத்தியாக வச்சிருக்கிறாரு, அவ அவர் வந்து குடும்பமாக வந்து எங்களை பார்க்குறாரா வைக்கிறாரா, இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதை நீ அங்கே போய் கேட்க வேண்டியதானே, ஏன் என்கிட்ட வந்து கேட்ட, செருப்பால் அடிச்சிருவேன், உன்னைய விளக்கமாத்தால் அடிச்சிருவேன்னு சொல்லி அந்த பிள்ளைய போய் தேவையில்லாமல் திட்டுறியே. நான் ஒரே ஒரு வார்த்தை சொல்கிறேன், இந்த வாழ்க்கை நான் வந்து பிடிச்சி வாழ்கிறேன்னா, நான் வந்து ஏதோ நிர்பந்தத்தின் பேரில் சிக்கிட்டேன்ப்பா, எனக்குன்னு சொல்லி ஒரு காலம் வரும், அவங்களுக்கு வேண்டியதை செஞ்சுட்டு நான் குடும்பத்தோட வந்துடுறேன்னு சொல்லி தானே இப்போ வரைக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த மீடியாவில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும் இந்த வாழ்க்கை வந்து சரி ஏதோ அவளுக்கு அவள் புருஷன் தான் கதி கடைசியில். அவள் என்ன ஆதார் கார்டில் புருஷன் பேர் எடுக்க போகிறாளா, இல்லை நாளைக்கு அவன் திலீபாவுக்கு ஒரு கல்யாணம்னா புருஷனை கூப்பிடாமல் இருக்க போகிறாளா? எல்லாமே ஒரு ஒரு நிர்பந்தங்கள் சந்தர்ப்பங்கள் வரும்போது எல்லாம் மாறுவாங்க. அது வரைக்கும் உன் வேலையை நீ பார்த்துட்டு அமைதியாக வீட்டில் இரு. உனக்கு என்ன குறை இருக்குது? இப்போ உனக்கு காதல் கத்திரிக்காய் அந்த கருமம்லாம் தேவையா? பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு பேரனை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுல என்ன உனக்கு குறைச்சல்? நான் தான் ஒரு தேவையில்லாமல் ஒரு புதகுழியிலையும் ஒரு பள்ளத்துலையும் ஒரு படுபாதாளத்துலையும் பாலுங்கணத்துலையும் சிக்கிட்டேனே வச்சுக்க, உன் பாணி படி. ஆனால் நான் அது சிக்கலை, எனக்கு தெரியும். உன்னைய விட என்னைய சூர்யா எவ்வளவோ பக்குவமாக பார்த்துக்கிறான், எனக்கு வேணுங்கிறத செய்கிறா. எனக்கு தேவை என்ன? ஒரு ஒரு நம்மளுக்கு வயசு வரலை, போய்கிட்டு இருக்கு, மருந்து மாத்திரை, நாலு நல்லது கெட்டது செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள், சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு ஆள் வேணும், என்னைய பார்த்துக்கிறா. நீ வந்து அதையெல்லாம் தாண்டி போயிட்ட. இனிமேல் நான் உன் கூட வந்து இருந்தாலுமே பழைய மாதிரி நம்ம வாழ்க்கை வாழ முடியுமா? அது கொஸ்டின் மார்க்கு தான். கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்க்கணும். இப்போ நான் இப்போ இவ சொல்கிற மாதிரியே சொல் வச்சுக்கிருவோங்க ஒரு பேச்சுக்கு. நான் ஆறு வருஷமாக இப்படியே வாழ்ந்து பழகிட்டேன். நீ வந்து இப்போ என்னைய விட்டுட்டு ஆறு வருஷமாக அப்படியே வாழ்ந்து பழகிட்ட.
ஆக எப்படி வாழ்ந்து நான் வாழ்கிற வாழ்க்கை ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு. இப்போ இவளும் என்னை விட்டு எங்கேயும் போக போகிறதில்ல, நானும் இவளை விட்டு எங்கேயும் போக போகிறதில்ல, நான் அவளுக்கு துரோகம் பண்ண போகிறதில்ல, அவள் எனக்கு துரோகம் பண்ண போகிறதில்ல. நான் எப்பேற்பட்ட கேடு கெட்டவனாக இருந்தேங்கிறது சூர்யாவுக்கு தெரியும். அதே மாதிரி அவள் எப்படி இருந்தாங்கிறதும் உலகத்துக்கே தெரியும். நாங்கள் ரெண்டு பேருமே ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில், எப்பா இனிமேல் நான் உனக்கு துரோகம் பண்ண மாட்டேன், நீ எனக்கு துரோகம் பண்ணாத, ரெண்டு பேருமே இனிமேல் ஒரே மாதிரி இருப்போம். ஒரு ஒரு சம்பாத்தியமாக இருந்தாலும் சரி, வருமானம் இருந்தாலும் நிதானமாக போவோம், அகலக்கால் வைக்க வேணாம். ஏன்னா இவளெல்லாம் என் கூட வந்தப்ப என்கிட்ட எம்புடு ஃபோன் தெரியுமா எனக்கு வரும். நான் வந்து இதுக்காக சொல்லலை, உண்மையிலே சொல்கிறேன். என்னை வந்து ஃபோனை போடுறது, how much price, எவ்வளோ ரேட்டு, அவளை நீ எவ்வளோ நேரத்துக்கு அனுப்பி வைப்ப, அப்படியே சைஸாக முத பேசி வருவாங்க. அப்புறம் சிக்கா ப்ரோ எப்படி இருக்கீங்க, உங்கள் வீடியோக்களையெல்லாம் நான் ஆறு ஏழு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கேன், அப்புறம் சூர்யா எப்படி இருக்காங்க அப்படிம்பாங்க. சூர்யா நல்லா இருக்காங்க அப்படிம்பேன். அப்புறம் ப்ரோ ஒரு ப்ரோக்ராம் இருக்குது வர்றீங்களா அப்படிம்பாங்க. ப்ரோக்ராமா, சரி என்ன ப்ரோக்ராமு, இந்த ஒரு ஷோ ஒன்று இருக்குது ஈவெண்ட்டு அப்படிம்பாங்க. சரி ஒரு பேட்டி இருக்கும்பாங்க. சரி உங்களுடைய லிங்க் அனுப்புங்கம்பேன், அனுப்ப மாட்டேன். கடைசியாக மொட்டையாக கேட்பேன், எவ்வளவு ரேட்டு, எவ்வளோ வேணும், எவ்வளோ பீஸும்பேன். அப்போவே நான் புரிஞ்சுக்கிட்டு அவனை வாத்தாங்கம்மான்னு திட்டி அதோட பிளாக்கில் போட்டுருவேன். இதை போய் பெருசாக்கவும் மாட்டேன். நான் பேசுகிற பேச்சிலேயே அவன் அவன் ஓடிடுவேன் பயந்துக்கிட்டு, ஐயையோ இந்த ஆளுக்கிட்டையா வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடுவேன். எவ்வளவோ பேர் எவ்வளவோ வலை விரிச்சானுங்க. என் மூலியமாகவும் ட்ரை பண்ணாங்க, சூர்யா மூலியமாகவும் ட்ரை பண்ணாங்க. அவளுக்குமே வந்து பப்ளிக் நம்பரில் வந்து இந்த இன்னைக்கு கூட காலையில் ஒரு மெசேஜ், கடவுள் மேலே ஆணையா இந்த என் தலை மேலே சத்தியமாக சொல்கிறேன், உங்களை நான் சிங்கப்பூரில் பார்த்தேன், அப்புறம் ஏன் என் ஃபோனை எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவன் பேசுகிறேன் ஒருத்தன். உடனே அவன் என் கண்ணு முன்னாலே என்ன தெரியுமா சொன்னான், போனை விட எச்சக்கலை நாயேன்னு சொல்லி வாய்ஸ் மெசேஜை போட்டு, சிங்கப்பூரில் பார்த்தேன்னா அதுக்காக இப்போ என்னை பார்க்க நினைக்கிறியா, போனை வைடா அப்படின்னு சொல்லி கெட்ட கெட்ட வார்த்தையில பேசி ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துட்டு தான் இப்போ உள்ளே போயிருக்கான். நான் இதை எதுக்கு சொல்ல வர்றேன்னா, அது கடந்த கால வாழ்க்கை. ஒருத்தவங்க தன்னுடைய குடும்பத்துக்காக கஷ்டத்துக்காக தான் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், சரி பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக ஏதோ ஒரு தவறான வழியில் போயிருக்கலாம். ஆனால் இன்றைக்கும் அதையே வச்சுக்கிட்டு நல்லா தெரிஞ்சுக்கிட்டே சிக்கா மாமா அந்த மாதிரி ஆள் கிடையாது, எப்பயுமே அவர் தான் கூட இருக்கிறவங்கள நல்லபடியாக பார்த்துக்கிறவர், அவர்கிட்டே அப்படி பேசக்கூடாது, அவங்களையும் அப்படி அப்ரோச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி எவனும் இன்னும் ஒதுங்கலை. இன்னமும் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு புணந்திண்ணி கழுகு மாதிரி அலைஞ்சிக்கிட்டு தான் இருக்காங்க. அவளை அவ எப்படா அவள் கிடப்பா, எப்படா அவளை ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அவளை அவளுக்காக காத்துக்கிட்டு இருக்கவே இன்னமும் லட்சக்கணக்கான பேர் இருக்கத்தான் செய்கிறான். அதெல்லாம் தாண்டி அவளை நான் பக்குவப்படுத்தி வச்சுருக்கேன்னா அது நான் அவளுக்கு கொடுத்த ஒரு வாழ்க்கை, நான் அவளுக்கு கொடுக்குற மரியாதை. இதில் என்னுடைய சுயநலம்ங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒருத்தவங்களை திருத்திட்டு வந்துட்டோம், அவங்க வாழ்க்கை பூரா கரெக்டாக இருக்கணும், நம்மளுக்காக இருக்கணும், நம்ம பிள்ளைகளுக்காக இருக்கணும், அவ பிள்ளைகளுக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். இப்பயும் சொல்கிறேன், உன்னையும் அப்படி தான் நான் வச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் நீ உன் பாதையை வந்து நீ வேற மாதிரி தவறான பாதையில் போயிட்ட. இப்போ சூர்யா எப்படி போனாலோ அவளை நான் திருத்தி கொண்டு வந்துட்டேன். ஆனால் நீ நல்லவளாக இருந்தவ இன்னைக்கு ஒரு மோசமான பாதையை தேர்ந்தெடுத்து போய்கிட்டு இருக்க. எவனை நம்புறது எவனை நம்பக்கூடாதுன்னு சொல்லி வெளியில் உனக்கு உனக்கு தெரியலை. உனக்கு வந்து இந்த நேரம் ஒரு ஆம்பளை துணை தேவைப்படுது. உனக்கு பேசுறதுக்கும் உன் மனக்குறைகளை ஆத்துறதுக்கும் ஒரு துணை தேவைப்படுது. அதுக்காக நீ செலக்ட் பண்ணுற, அது செலக்ட் பண்ணுற ஆள் சரியில்லை. நீ அதை ஆம்பளையிலேயே நீ செலக்ட் பண்ணக்கூடாது. உனக்கு தேவை என்ன? வீட்டில் இருக்க ஒரு பேரவை பிள்ளைகளை பார்த்துக்கிட்டு இருக்க, பிள்ளைகளுக்கு சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்க, உனக்கு உன் மனசில் உள்ள கஷ்டங்களை எல்லாம் குறைகளை எல்லாம் சொல்லணுமா? ஏதோ இந்த இப்போ இவரெல்லாம் இருக்கா, நான்லாம் வெளியே போயிட்டேன்னா எந்த ஆம்பளைகள்ட்டையும் பேச மாட்டான். மஞ்சு பிள்ளைகிட்ட பேசுவாள். முன்னால் மெர்சிமாட்ட பேசிக்கிட்டு இருந்தா இப்போ அதுவும் இல்லை. அப்புறம் இன்னொரு பொண்ணு ஒன்று இருக்குது, அந்த பொண்ணு பேரை சொல்ல விரும்பலை. அது இல்லாட்டினா அவங்க குருஜி நாலு பேர்கிட்ட தான் மொத்தத்துக்கே அவள் பேசிக்கிட்டு இருந்தா. இப்போ மூணு மெர்சிமாவை விட்டாச்சு, மிச்சம் மூணு பேர் தான். பொம்பளைகள்கிட்ட பேசுகிறாள்ல, எதுக்காக அவளுக்கு வேணும்னா ஆம்பளைகிட்ட பேச தெரியாதா? பேசுனா அவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? வீக்னஸை பயன்படுத்திக்கிட்டு இப்போ எங்களுக்குள்ள நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். நாங்கள் சி சில நேரங்கள் சண்டை போடுவோம், சில நேரங்கள் சல்லாபம் கொண்டாடுவோம், சில நேரங்கள் சமரசமாக போவோம், சில நேரத்தில் கோபமாக இருப்பாள். அப்போ நேரங்களில் அவள் கோபத்தை பயன்படுத்தி, அவள் வீக் பாயிண்டை பயன்படுத்தி ஆறுதல் கொடுக்குறேங்கிற பேரில் இவளை கெடுக்கிறதுக்கு எம்பிட்டு பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. அதனால தான் இவ ஆம்பளைகள்கிட்டயே பேசுறது இல்லை. அதுதான் முக்கியமான காரணம். உனக்கும் நான் அதைத்தான் சொல்கிறேன். உனக்கு பேசணுமா? இவனை வச்சு இவன் இவன் மேலே இவ ரொம்ப சைக்கோ மாதிரி கிறுக்காயிட்டாங்க. நல்லா கண் கூட தெரியுது. ஒரு பத்து நிமிஷம் கூட அவனை வந்து ஒரு லைவ்ல இருந்து பிரிஞ்சிருக்கக்கூடிய ஒரு சக்தி, அந்த மனதைரியம் உனக்கு இல்லைன்னா நீ எப்படி நான் வந்து மொத்தமாக எல்லாத்தையும் இவளை விட்டுட்டு வீட்டுக்கு வந்தா உனக்கும் எனக்கும் சண்டை வராதுங்கிறது என்ன நிச்சயம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீ சொல்கிற நான் சிக்கா பாய் உங்களுக்காகவே காத்துக்கிட்டு இருக்கேன் வாங்கன்னு கூப்பிடுற அந்த மனநிலையெல்லாம் நீ இப்போ தாண்டிட்ட. இப்போ நானே வந்து இவளை வேணான்னு சொல்லி எல்லாம் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு ஆஹா நம்ம குடும்பத்தோடு போய் சேர போகிறோம்டான்னு போய் வந்து சேர்றேன்னு வைவேன், எனக்கு ஒவ்வொரு நாளும் நரகமாக இருக்கும். எனக்கு மாத்திரம் இல்லை, உனக்கும் தான். எனக்கு என்ன தோணும்? ஐயோ நம்ம சூர்யா விட்டு பிரிஞ்சிட்டோமே, அங்கேயே இருந்திருக்கலாமோ, ச்சே இவ வந்து இப்படி உட்காந்துக்கிட்டு இன்னமும் கல்லுக்கே விளாண்டுக்கிட்டு இருக்காளே, இவ உட்காந்துக்கிட்டு இன்னமும் வந்துக்கிட்டு இந்த நம்மளை கவனிக்க மாட்டேங்கிறாளே, குழம்பு ஒழுங்காக வைக்க மாட்டேங்கிறாளே, ஒழுங்காக சோறாக மாட்டேங்கிறாளே, வீடை சுத்தமாக வைக்க மாட்டேங்கிறாளேன்னு சொல்லி அடுத்தடுத்து அடுத்தடுத்து எனக்குள்ளேயே ப்ரெஷரை போட்டு நான் மண்டையில் ஏற்றிக்கிடுவேன். உனக்கு புரியுதா? இதே உனக்கும் அதே நிலைமை தான். நான் வீட்டுக்குள்ளே வந்துட்டேன்னா நான் உனக்கு ஒரு இடைஞ்சல் பொருளாக தெரியுவேன். நான் வர்றேன்னு வைவேன், நான் வீட்டுக்குள்ளே என்னை எப்படா வெளியே அனுப்பணும்னு தான் நீ பார்ப்ப. நான் பாட்டுக்கு உட்காந்துருப்பேன், எங்கேயும் வெளியே போகலையா, எதுக்கு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து இடத்த தேய்ச்சிக்கிட்டு கிடக்குறீங்க, ஏன் இடத்த அடைக்கிறீங்க, ஏதாவது வேலைக்கு போங்க, வேலைக்கு போயிட்டே வந்து அப்படியே வீடியோ போடுங்க, சம்பாதிங்கன்னு சொல்லி எனக்கே நீ அட்வைஸ் பண்ணுவ. ஏன்னா நீ எப்பேற்பட்ட கேரக்டர், நீ என்னை என்னென்ன பாடுபடுத்துவேங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பேய்க்கு பதம் பயந்து பிசாசுக்கிட்ட சிக்கின கதையா இவளுக்கு பயந்து உன்கிட்ட சிக்கினேன்னு வைவேன், இன்னும் நான் மன உளைச்சலுக்கு ரொம்ப தான் ஆளாவேன்.
இவளாவது பரவாயில்ல, ஒரு நேரம் சண்டை ஓட்டாலும் ஒரு நேரம் சோறாக்கி போட்டுருவான். ஆனால் நீ எப்படி தெரியுமா, சண்டைன்னு வந்தால் அன்னைக்கு சோறும் ஆக்க மாட்டேன், எல்லாத்த சட்டி முட்டையெல்லாம் தூக்கி போட்டு உருட்டுவ, டம்மு டம்முன்னு தூக்கி எறிவ. ஏன்னா உன்னுடைய கேரக்டர் எப்படிங்கிறது ஒரு வீடியோவிலேயே ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி எல்லாருக்கும் தெரியும். த தண்ணி அள்ளி வையினா டம்ளரை செம்பை தூக்கி எறிகிறது, தட்டை தூக்கி எறிகிறது, காப்பியை போட்டு வந்து வைக்கும் போதே உன்னுடைய வள்ளல் மக்கள் பார்த்துருப்பாங்க. இதுலேயே இந்த கொடுமைப்படுத்துது இந்த அம்மா அண்ணன் கூட வந்து எப்படி கடைசி வரைக்கும் குடும்பம் நடத்தும், கடைசி வரைக்கும் அந்த அண்ணன் இப்படியே மன உளைச்சல்லையே சாகிறதா அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே தெரியும் உன் கேரக்டரை பற்றி. எனக்கு அதை விட ரொம்ப நல்லா தெரியும். நாங்கள் இருக்கிற வரைக்கும் தான் எனக்கு மரியாதை. இப்போ நான் ஒரு உனக்கு எப்படி தெரியுமா, நான் வந்து ஒரு தேடும் பொருள். நான் என்னை வந்து நீ வந்து ரெக்கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இப்போ உனக்கு வந்து நான் தேவைப்படுறேன். ஆனால் இவளை கலட்டி விட்டுட்டு மொத்தமாக உன் கூட வரும்போது உன் புத்தியை காட்டுவேன். என்னை எவ்வளோ தூரம் நீ அடிமைத்தனமாக வச்சுருந்தங்கிறது எனக்கு மட்டுமே தெரியும், என் மயங்களுக்கு தெரியும். அப்பா எவ்வளோ கஷ்டப்பட்டார், அம்மா எவ்வளோ கொடுமைப்படுத்தினாங்க அப்பாவை அப்படின்னு சொல்லி என் பிள்ளைகளுக்கு தெரியும். அது எனக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியாது. நான் ஏன் வந்து உன் கூட இன்னும் வராமல் இருக்கேன், உன் கூட சேராமல் இருக்கேன், நம்ம வீட்டுக்கே வர்றதில்ல, ஏன் இவ பேச்சை கேட்டுக்கிட்டு இவ கூட இருக்கேன்னா அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் சில காரணங்களை நான் எடுத்து விட்டேன்னா உன் மதிப்பு அப்படியே இப்படி இறங்கிரும், கீழே போயிடும். நான் வேணாம், சரி இப்போ வரைக்கும் <clears throat> என் பொண்டாட்டி, நம்ம பொண்டாட்டியை பற்றி நம்ம பேசணும்னா நம்ம பல்ல குத்தி நம்மளே மோந்து பார்க்கறதுக்கு சமம், நம்மளே மல்லாக்கப்படுத்திக்கிட்டு நம்ம மேலேயே எச்சி துப்புறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லித்தான் நீ என்னதான் என்னைய லைவ்லையும் வீடியோக்கள்லையும் கழுவி கழுவி ஊற்றுனாலும் நான் இன்னும் பொறுமை காக்கிறேன். நான் பொறுமையாக போகிறேங்கிறதுக்காக நீ ரொம்ப என்னை ஓட ஓட விரட்டினா அடுத்து என் புத்தியை வந்து உனக்கு நல்லா தெரியும். பொறுத்து பார்ப்பேன், பொங்கி எழுந்தேன்னா எவன்னு பார்க்க மாட்டேன், எவன்னு பார்க்க மாட்டேன். வண்டவாளத்தை பூரா தண்டவாளத்தில் ஏற்றிடுவேன். மரியாதையாக இரு. <clears throat> வேணுமா புடிச்சு பிடிச்சா சேர்ந்து வாழுவோம், பிடிக்கலையா விவாகரத்தில் கையெழுத்து போட்டுட்டு பிரிஞ்சு வாழுவோம். இதோட முடிச்சுக்க. தேவையில்லாமல் உட்காந்துக்கிட்டு என்னைய பேசுறது, எங்கள் அம்மாவை பேசுறது, எங்கள் அப்பாவை இழுக்கிறது, என் குடும்பத்தையே கேவலம் கேவலமாக வந்து மீடியாவுக்குள்ளே சித்தரிக்கிறது. நேற்றுலாம் எத்தனை பிள்ளைங்க எனக்கு வாட்ஸ்அப்பில், அண்ணே அந்த அக்கா சுமி பேசுகிறத காது கொடுத்து கேட்க முடியலண்ணே, அண்ணே அந்த அத்தை பேசுகிறத மாமா, அந்த அத்தை பேசுகிறத எங்களால் கேட்க முடியல மாமா, எப்படி மாமா இவ கூட நீங்கள் குடும்பம் நடத்துனீங்க, உங்களை ரொம்ப அசிங்கப்படுத்துகிறா மாமா, உங்களை ரொம்ப கேவலம் கேவலமாக பேசுகிறா மாமா, ஏதாவது ஒன்று பண்ணுங்க மாமா, தூக்கி உள்ளே கூட வைங்க மாமாங்கிறாங்க. நான் வேணாம், சரி ரைட்டு, நம்மளுக்கு எதுக்கு பிரச்சனை, ஏற்கனவே உனக்கு தலைக்கு மேலே ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு, அதோடைய தன்மை தெரியாமல் இன்னும் நீ விளையாட்டுத்தனமாக இருக்கிறங்கிறது தான் என்னுடைய கேள்வியே. கோர்ட்டு போகணும் பதினாறாம் தேதி, இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. நல்லவளாக இருந்தால் காலையில் நீ ஃபோன் பண்ணப்போ அதை பற்றி பேசியிருக்கணும். அதை விட்டுவிட்டு என்னை போனை போட்டு பொட்ட பயலே, அந்த பயலே, இந்த பயலேன்னு பேசுறதுக்கு தான் உன்னை நான் கூப்பிட்டேனா? நான் கூட அங்கே சத்தியமாக சொல்கிறேன், இங்கே இருக்கிற எல்லா சாமி மேலே ஆணையாக சொல்கிறேன், எங்கள் அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், சரி, இன்றைக்கி வந்து அவள் ஃபோன் பண்ண உடனே எனக்கு ஃபோன் பண்ணுனா, இன்றைக்கும் காலையில் எனக்கு ஃபோன் அடித்தான். சரி, ஃபோன் பண்ணி விடுங்க, நடந்து நடந்து போச்சு, வீட்டுக்கு வாங்க, உங்கள் பேரை உங்களை பார்க்கணுங்கிறேன், பட்டாசெல்லாம் வாங்கினீங்க, நேற்று உங்கள் வீடியோவை பார்த்தேன், எடுத்துகிட்டு வாங்க, அப்படியே ஏதாவது வாங்கிட்டு வாங்க, கறி மீன் செஞ்சு சாப்பிட்டு பிள்ளைகளோட இருந்துட்டு போங்க, பேரனோட விளாண்டு போங்கன்னு சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா லூசு கூணா மாதிரி காலையிலே எந்திரிச்சு உட்காந்துக்கிட்டு, ஏய் பொட்டப்பையில, ஏய் அவளை பேச விட்டு வேடிக்கை பார்க்குறியா, ஏய் அப்படின்னு சொல்லி காலையிலே என்கிட்ட வம்புழுத்துக்கிட்டு இருக்கா இந்த வெண்ண மக. நான் கேட்குறேன், பிரச்சனை எப்போ ஆரம்பமாச்சு? உன் லைவாவது நான் பார்க்குறேன்னா உங்கள் வேலை என்ன? அந்த சுகையிலுங்கிறவன் இந்த வந்தானா நீ அவனை ப படுக்க போட்டு பண்ணு, இல்லை அவன் உன்னைய படுக்க போட்டு பண்ணு, எங்களுக்கு தேவை கிடையாது. உங்கள் விஷயத்தில் நாங்கள் தலையிடுறதும் கிடையாது, நாங்கள் பாட்டுக்கு ஒதுங்கிட்டோம். எதுக்கு எங்கள் மூத்திரம் ரெண்டு பேர் மூத்திரத்தை எதுக்கு அவன் குடிக்கிறான்? நான் கேட்குறது, நான் பாட்டுக்கு சும்மா தான் இருந்தேன். ஒரு பிள்ளை ஷாப்பிங் போன இடத்துல இவ லைவை பார்த்துருக்கும் போல், அதை வீடியோவை எடுத்து அவன் போட்ட கமெண்டை மாத்திரம் கட் பண்ணி கட் பண்ணி எனக்கு அனுப்பிச்சிச்சு. அதில் பார்த்தா அவனை பற்றி நாங்கள் பேசவே இல்லை, அவன் சுகையிலுங்கிற பேரை கூட எடுக்கலை. ஆனால் அவன் உட்காந்துக்கிட்டு அளக்குறேன் அளக்குறேன், பத்து பாட்டிலு கூணு கிழவன் கூட்டி கொடுத்தவன் புரோக்கரு, இவளை வந்து விபச்சாரி அவுசாரி என்னென்னமோ போட்டுக்கிட்டு இருக்கான். லைவில் போட்ட அவன் இப்போ ஸ்பேனரை பிடிச்சி போட்ட கமெண்டில் எல்லா கமெண்ட்லேயும் என்னைய கையாளாத ஆகாதவன், என்னைய ஒன்றுக்கு உதவாதவன், நான் வந்து தைரியம் இல்லாதவன், பொட்டை பையன், புரோக்கர் பையன், எம்பூட்டு கேள்வி, இன்ன கேள்வின்னு இல்லை. இவ்வளோத்துக்கு அவனை பற்றி நாங்கள் பேசுகிறதும் கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு வீடியோ போடாமல், இந்த நேற்று கூட போனோம் பட்டாசை வச்சு வீடியோ, இந்த போகிறோம் வர்ற சாப்பாட்டு வீடியோ, இப்படி போட்டுக்கிட்டு எங்களுக்குள்ளேயே நாங்கள் சண்டையை போட்டுக்கிட்டு போகிறோமே. நீங்கள் எதுக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் ரெண்டு பேர் மூத்திரத்தையும் ஏன் குடிக்கிறீங்க? ஏன் அது இனிக்குதா? நான் சுகர் பேஷண்ட்னா மூத்திரம் இனிக்கத்தான் செய்யும். வேணும்னா சொல்லு, டெய்லி கூட அவனுக்கு ஒவ்வொரு லிட்டரு கொடுக்கறதுக்கு நான் தயார், பரவாயில்லையா? இத்து போன ஈத்தர பயல உன் வேலை மயிரை பார்த்துக்கிட்டு போடா. நான் உங்கள் விஷயத்தில் தலையிடுறேம்மா? பிரச்சனையை நீங்களே ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் பழியை தூக்கி எதுக்கு எங்கள் மேலே போடுறீங்க? வெளியிலேருந்து பார்க்குற எல்லாருக்குமே கண் கூட தெரியுது, தெளிந்த நீரோட மாதிரி. நாங்கள் பாட்டுக்கு எங்களுக்குள்ளே சண்டையை போடுறோமா, ஏதோ ஒன்று பேசிட்டு போகிறோமா, எங்களுக்குள்ளேயே கண்டென்ட் எடுத்துகிட்டு நாங்கள் போயிடுவோம். நீங்கள் ரெண்டு பேர் தான் உட்காந்துக்கிட்டு இப்போ அடுத்து இந்த அவன் கம்யூனிட்டி போஸ்ட் ஒன்று போட்டான்னா எனக்கு அனுப்புகிறாங்க. டேய் தம்பிகளா, யாரும் தயவுசெய்து அவன் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டேன், அதை போட்டேன், இதை போட்டான்லாம் என்கிட்ட வந்து பேசாதீங்க, சொல்லாதீங்க. அவன் என்ன கமெண்ட் போட்டாலும் அதையும் ஸ்பேனரை வச்சுக்கிட்டு இதை போட்டேன் அதை போட்டேன்னு சொல்லாதீங்க. எனக்கு இது தேவையில்லாத வேலை. தீபாவளி நேரம் ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, மன உளைச்சலுக்கு எங்களுக்கு ஆளாக்காதீங்க. ஒரே விஷயத்த சொல்லி முடிச்சுக்கிறேன். உனக்கு வாழ்க்கை பிடிச்சிருக்கா, பிடிச்ச வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டு போய்கிட்டே இரு. இதில் நான் தலையிட போகிறதில்ல. எங்கே கையெழுத்து போட சொல்கிறியோ வந்து போட்டுட்டு போய்கிட்டே இருக்கேன். தேவையில்லாமல் மீடியாவுக்குள்ளே வந்து உட்காந்துக்கிட்டு நீங்கள் ரெண்டு பேரும், உங்களுக்கு நாங்கள் ஊறுகாய் கிடையாது, உங்களுக்கு நாங்கள் பகடக்காய் கிடையாது, எங்களை வச்சு நீங்கள் பரமபதம் விளையாடுறதுக்கு, நீங்கள் உங்களுக்கு நாங்கள் தாயக்கட்டை கிடையாது, எங்களை வச்சு நீங்கள் உருட்டுறதுக்கு. நான் உலகத்தையே உருட்டுவேன், எனக்கே உருட்டா?
வேறு மாதிரி ஆயிரும். தயவுசெய்து ரெண்டு பேரும் உங்கள் இதை மூடிக்கிட்டு போய்கிட்டே இருங்க, அவ்வளோதான். மரியாதை கெட்டு போயிடும். எங்கள் வேலையை பார்க்க விடுங்க. தீபாவளி வருதா, உன்னால் முடிஞ்சால் தனியாக தீபாவளியை கொண்டாடிக்க. உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, நான் வரப்போகிறதும் இல்லை. என் மகனை கூப்பிட்டு இந்த வெடிகளையெல்லாம் கொடுத்துட்டு செட்டில் பண்ணிவிட்டு அவங்க ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. அவங்களுக்கு தனியாக காசை போட்டேன், ட்ரெஸ் எடுத்துட்டாங்க. தனியாக வெடியை கொடுக்க போகிறேன், கொண்டாட போகிறாங்க. முடிஞ்சால் நான் கூட தீபாவளி அன்னைக்கு போய் அவங்க கூட வெடி வெடிப்பேன். ஆனால் உன் வீட்டுக்கு வரமாட்டேன், என் மகன் வீட்டுக்கு போய் கூட செய்வேன் இதெல்லாம். உன்னை இனிமேல் தண்ணி தெளிச்சு விட்டாச்சு, உனக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை. எங்கள் விஷயத்துக்கு உள்ளே நீ வராத. வந்தனா அதோடைய பின்விளைவுகளை நீ சந்திக்க வேண்டியது வரும். Be careful. இது எச்சரிக்கை கிடையாது, கட்டளை. பாய்.